இது அத்திக்குழுவின் முன்னெடுப்பில் 1000 நாளில் பசுமை மாற்றத்திற்கான 338வது நாளின் சிறப்பு பதிவு. இன்று 16/4/25 புதன்கிழமை தண்டையார்பேட்டை பகுதியில் Southern Railway diesel loco shed என்ற பகுதியில் கடமை அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள குறுங்காட்டில் 3600 சதுரடி பரப்பளவில் சீர் செய்யப்பட்ட நிலத்தில் பாதுகாப்பு கம்பி வேலியுடன் தண்ணீர் பாய்ச்சும் வசதியுடன் ஏற்படுத்தி தரப்பட்ட சூழலில் மரம் நடும் பணிகள் இன்று அத்திக்குழுவினரால் தன்னார்வலர்களுடன் அமோகமாக துவங்கியது. வளரும் தலைமுறைக்கு நாம் செய்யும் சமுதாய கடமையாக இன்று நடவு செய்யப்பட்டு வளரக்கூடிய மரங்கள் மூலமாக மாசு கட்டுப்பாடு பெறவும் பூமி வெப்பமயமாதல் குறையவும் வாய்ப்புகள் வளரும். இன்னும் சிறப்பாக சொன்னால் வட சென்னையின் முக்கிய தேவையாகிய பிராணவாயு உற்பத்தி பெருக்கமும் கரியமில வாயு கட்டுப்பாடும் பெற வாய்ப்புண்டு. தேர்ந்தெடுக்கப்பட்ட 62 வகையான மரங்களில் மொத்தம் 225க்கும் மேலான எண்ணிக்கையில் இன்னும் சில மூலிகைகள், மலர் செடிகள் என பல்வேறு தரப்பு தாவரங்களும் வைப்பதற்கான பணிகள் இன்று துவங்கியுள்ளன. இன்றைய களப்பணி அழைப்பின்படி குறித்த நேரத்தில் காலை 7 மணிக்கு துவங்கியது. திடீரென பெய்ய துவங்கிய கடும் மழையும் பொருட்படுத்தாமல் உற்சாகமான தன்னார்வலர்களால், அதுவும் 4 வயது குழந்தை முதல் முதுமை உணரா மூன்றாம் தலைமுறையினர் வரை அனைவருடைய ஒருமித்த ஒத்துழைப்பால் இன்றைய மரக்கன்றுகள் நடவு பணி மிகச்சிறப்பாக 10:30 மணிக்கு முடிந்தது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் இயற்கைக்கும் நல்வாழ்த்துக்கள்.